Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுனில் இருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் என்ஜிஓ காலனி பகுதியில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. 2.75 சென்ட் இடத்துல இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீடு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல பெரிய கார் பார்க்கு வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. 3 பெட்ரூம் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே பெரிய பெரிய பெட்ரூமாக இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கார் பார்க்கு. வீட்டை சுற்றிலும் உங்களுக்கு காம்பவுண்ட் வசதி பண்ணி நீட்டாக அழகான கேட்டு வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கு நல்ல பெரிய கார் பார்க்காக அமைஞ்சிருக்கு. ஹால் நல்ல பெரிய ஹாலாக உங்களுக்கு வீட்டுக்கு உள்ளே அமைச்சிருக்காங்க. ஹால் பெருசாக இருக்கும். கிச்சனும் ஒரு பெரிய கிச்சனும் அமைச்சிருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய ரூமாக அமைச்சிருக்காங்க அந்த வீட்டுக்கு. வீடு நல்லா பாருங்கள். 2.75 சென்டில் அமைஞ்சிருக்கு. வீடு வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு நாகர்கோவிலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் என்ஜிஓ காலனி பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. என்ஜிஓ காலனி சொல்லும்போது ஒரு சென்ட் உங்களுக்கு 10லேருந்து 15 வரை இருக்குது. நம்ம இடமும் நல்ல 2.75 சென்டில் அழகான வீடாக அமைச்சிருக்காங்க. புதிய வீடு தான். வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வீடியோ நல்லா பார்த்துட்டு டவுன் பக்கத்தில் உங்களுக்கு வீடு வேணும் நீங்கள் விருப்பப்பட்டாலும் இந்த வீடை வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம். 2.75 சென்ட் இடம், நல்ல பாதை வசதி, தார் ரோடு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு முன்ன 16 அடி தார் ரோடு, 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளோட உங்களுக்கு ஹால்லே உங்களுக்கு படிக்கட்டு அமைச்சு மேலே 2 மாடி 2 பெட்ரூம் எடுத்திருக்காங்க. மொத்தம் 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. தனி போர் அமைச்சிருக்காங்க அந்த வீட்டுக்கு. கரண்ட் வசதி பண்ணியிருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. பக்கத்துலேயே உங்களுக்கு பேங்க் வசதி இருக்குது, ஸ்கூல் வசதி இருக்குது, எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அல்போன்சா ஸ்கூலு இதுலேருந்து வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த ஸ்கூல் அமைஞ்சிருக்கு. இவான்ஸ் ஸ்கூல் இருக்குது, பேங்க் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது. எல்லாத்துக்கும் வசதியான இடத்துல இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.